உறவுகளே, வணக்கம் வாணி, வணக்கம் அதிபர் அவர்களுக்கும் இணைந்திருக்கும் அன்பு உறவுகளுக்கும்.
வணக்கம். வாங்க.
இன்றைய தினம் கேள்விக்கணை வாரம் அறுநூற்றி நாற்பத்தி இரண்டுடன் நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். சமூக ஒருங்கி சபை வலியுறுத்தும் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாகவும் ஆசிரியர் மாண்பு போற்றும் மகத்தான வாதம் மாதம் அக்டோபர் மாதம். இன்றைய தினம் பதினேழாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. மீண்டும் கேள்விக்கணை வாரத்தோடு நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். கேள்விகள் வழமை போலத்தான் உங்களுக்கு சில கேள்விகள் மாற்றமாக இருக்கிறது. சில கேள்விகளுக்கு இன்று உங்களுக்கு இந்த புள்ளிகளை மாற்றி அமைப்பதற்காக இறுதியாக வரும் ஐந்து கேள்விகள் என்பது சரியானது. சுயஸ் கால்வாய் எந்த நாட்டில் உள்ளது? எகிப்து, வட அமெரிக்கா, வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா. ஓ, இதுல மாறு எழுத்து வந்து எகிப்து என்பது சரியானது. இலங்கையின் முதலாவது சிங்கள செய்தித்தாள் எது? லங்கா மின, லங்கா லோக, லங்கா லங்கா. ஓ, போடாம லங்கா லோக வார்த்தை இருப்போம். ஒரே ஒருவர் போட்டுக்கிறீங்கள். லங்கா மின இல்லை, லங்கா லங்காவும் இல்லை, லங்கா லோக என்பது சரியானது. அடுத்தது ஜெயமலர், சிவமணி, நேவிசக்கா, ஜெயா அக்கா, ஜெசி, வாணி, சரோஜினி அக்கா, லோஜினி, பத்மினி. ஓகே, வேகம் வேகமாக மொபைல்ல செய்திங்களண்டா இலகுவா இருக்கு உங்களுக்கு. கலர்ச்சி என்பது என்ன? பால்வழி, மண்டலம், நட்சத்திர தொகுப்பு. நட்சத்திர தொகுப்பு என்பது சரியானது. சுவிட்சர்லாந்து நாட்டின் தேசிய மலர்? துலுப்பன், இடல்பீஸ்பு, சூரியகாந்தி.
இடல் வீஸ்பு என்பது நெதர்லாந்து நாட்டின் தான் துளுப்பன். அஞ்சு பேர் சூரியாந்தி போட்டிருக்கிறேன். ஜேர்மன் நாட்டின் தேசிய மலர் மல்லிகை, சோளம்பூ, திராட்சைப்பூ. சோளம் என்பது சரியானது. கனடாவின் தேசிய விளையாட்டு baseball, polo, ice hockey. Ice hockey என்பது சரியானது. சூறாவளி அதிகம் உருவாகும் கடல் பசிபிக், அட்லாண்டிக், ஆர்டிக். அட்லாண்டிக் என்பது சரியானது. உருத்திராட்சம் எத்தனை வகைப்படும்? இருபத்தி எட்டு, முப்பத்தெட்டு, நாற்பத்தி எட்டு. முப்பத்தி எட்டு என்பது சரியானது. அமைதிக்கான நோபல் பரிசு எந்த நாட்டவருக்கு கிடைத்திருக்கிறது? வெனிஸ் ஓ இரண்டு தரம் வந்துவிட்டது. வெனிசுலா, வெனிஸ் வெனிசுவலா வெனிசுலா எதிர்கட்சி இவர் டொனால்ட் ட்ரம்புக்கும் அறிவித்திருந்தார்கள் கிடைக்கும் என்று, அவருக்கு இல்லை. வெனிசுலா அதிபர், நீங்கள் பாமுக பக்கத்திலும் அதிபர் உடனேயே சுட சுட என்று போட்டிருந்தார். அவருடைய பெயர் என்ன? எதிர்கட்சி தலைவர் அந்த பக்கத்தில் இருந்தது. எத்தனை பேர் பார்த்திருந்தீங்க? Silvia Corina Machado, Olivia Corina Machado, Maria Corina Machado. Maria Corina Machado என்பது சரியானது. வெனிசுலா எதிர்கட்சி. மருத்துவத்துக்கான நோபல் பரிசு எத்தனை பேருக்கு கிடைத்திருக்கிறது? இது கடந்த வாரத்துக்கு நான் கேள்வியிலும் போட்டிருந்தேன். கேள்வி வாரத்தில் இரண்டு, மூன்று, நான்கு, மூவருக்கு என்பது சரியானது.
எந்த நாட்டவர்களுக்கு கிடைச்சிருக்கிறது? அமெரிக்கா மூ மூவருக்கு, அமெரிக்கா இருவருக்கும், ஜப்பான் ஒருவருக்கும், அமெரிக்கா ஒருவருக்கும், ஜப்பான் நாட்டவர் இருவருக்கும். பன்னிரண்டு இல்லை, இருவர் இருவரா? அமெரிக்கா இருவருக்கும் ஜப்பான் நாட்டு ஒருவருக்கும் தான் இந்த விருது கிடைத்திருக்கிறது. அடுத்து ஜெயமல உதயா மாறி வந்த ஜெயமல. இயற்பியலுக்கான நோபல் பரிசு எத்தனை பேருக்கு? இயற்பியலுக்கான நோபல் பரிசு மூவருக்கு, இருவருக்கு, ஒருவருக்கு. இயற்பியலுக்கான நோபல் பரிசும் மூவருக்கு தான் கிடைத்திருக்கிறது. வேதியியலுக்கான நோபல் பரிசு, இந்த இப்ப நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டு கொண்டிருந்தது, பார்த்திருங்கள் உதவியா. இரண்டு, மூன்று, நான்கு, அதுவும் மூவருக்குத்தான். ஐஸ்லாந்து குடியரசு பற்றி இன்று. ஐஸ்லாந்து தலைநகரம் அல்திக் ஐஸ்லாந்து ரேக்யவீக். ஐஸ்லாந்து தலைநகரம் ரேக்யவீக் தான் மூன்றாவதாக இருக்கிறது தான். ஒன்று வந்து பார்லிமெண்டா, அவங்கள ஆல்திங்கன்றது அவை நாட்டு பார்லிமெண்ட். அந்த நாட்டு நாணயம் Iceland kroner, Iceland riyal, Iceland dollar, Iceland kroner. ஓ, எது வந்திருக்கிறது? உதரும் போட இல்லை. ஐஸ்லாந்து நாட்டின் என்ன? ஐஸ்லாந்து குரோனர். அடுத்து முதன் முதலில் இதில் எத்தனையாம் ஆண்டு கொரோனா வெளியிடப்பட்டது? குரோனர் என்ற காசா, அதை முன்னர் கொரோனா தான் சொல்வார்கள் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு, பன்னிரெண்டாம் ஆண்டு, இருபத்தி ரெண்டாம் ஆண்டு. கொரோனா ஆண்டு சீய உச்சரிச்சு போடாதீர்கள். கொரோனா என்ற காசை கொரோனர் அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் வெளியிடப்பட்டது அவை இந்த இதால.
அடுத்து அழைப்பு குறி, அந்த நாட்டினுடைய அழைப்பு குறி மூன்று நான்கு நான்கு மூன்று ஐந்து நான்கு மூன்று ஐந்து ஆறு மூன்று ஐந்து நான்கு. அவர்களுடைய இணையத்தின் குறி I S I I I D. I S என்பது ஐஸ்லாந்து நாட்டினுடைய இணையக்குறி. சக்தி அதிகமாக இருப்பினும் ஓட்டம் நிதானமாக இருப்பது நல்லது. இது எந்த நாட்டுக்குரிய பழமொழி? சக்தி அதிகமாக இருப்பினும் ஓட்டம் நிதானமாக இருக்க வேண்டும். இது மியன்மார் நாட்டினுடைய பழமொழி. ஒருவர் தான் போட்டுக்கிறீங்கள், சிறப்பு வாழ்த்துக்கள். போவது சரியான பாதையாக இல்லாத போதும் வேகமாக ஓடுவதால் என்ன பயன்? Nigeria, German, Romania. German என்பது சரியானது. நெத்தியை காயப்படுத்துவதை விட முதுகை வளைத்து செல்வது நல்லது. England, Tibet, Arabia. England என்பது சரியானது. ஒருவர் தான் போட்டுக்கிறீங்கள், மிகச் சிறப்பு. சந்தன மரங்கள் என்ற நாவலை எழுதியவர் யார்? கமலாதாஸ், ஓ சாமுவேல் ஜோன்சன். முதலாவது கமலாதாஸ், அது தோமஸ் என்று தான் ரெண்டாவது இதுல தோவன் போட அதுல மாறுபட்டு விட்டது. ஓகே, கமலாதாஸ் என்பது முதலாவதா போட்டிருந்தது. பாப்போம். ஓ ரெண்டாவதா மூன்று பேர் போட்டு இருக்கிறீங்க. சரி, அது முதலாவதுல ரெண்டு பேர் போட்டுக்கிறீங்கள். ஒரு பேர் போட்டுக்கிறீங்க. ஓகே, ரெண்டாவதா இருக்கிறது கமலாதாஸ். யார் யார் முதலாவதுல போட்டது? யார் யார் போட்டீங்க?
நான் போட்டிருக்கிறேன் செல்வி அக்கா.
என்ன ஒருவர் போட்டுக்கிறீங்க? அது யார் போட்டீங்க? சிவமணி. சிவமணி. மற்றவர் யார் போட்ட நீங்கள் என்று சொல்லுங்க. சரி, அடுத்த இதுல பாருங்க.
ஓகே, என்ன ஒருவர் போட்டுக்கிறீங்கள் பாருங்கள். உலக வறுமை ஒழிப்பு நாள் எப்பொழுது கொண்டாடப்படுகின்றது? பதினேழு மாசம் இன்றைய தினம்தான், பதினேழாம் தேதி இன்றைய தினம்தான் கொண்டாடப்படுகிறது. அடுத்து மயக்கவியல் நாள். தேதிகளை பாருங்களா. மாசம் இதே மாசம்தான், நேற்றைய தினம்தான் மயக்கவியல் நாள். முப்பத்தி ஐந்தாவது உலக உணவு நாள். இதுவும் நேற்றைய நாள்தான் கொண்டாடப்பட்டது. ஓகே, இது திரு கடந்த வாரத்தின் திருத்தம். ஆசிரியர் தினம் சீனாவில், ஆனால் வந்து புள்ளி குறைச்சி தான் இருக்கிறது. ஐம்பது பாயிண்ட்ஸ் தான் நீங்கள் பார்த்து போடுங்க. ஓ, அது மாறுபட்டு போயிட்டு. இது முதல்ல, இது கடைசியான் பத்தாம் தேதி ஒன்பதாம் மாசம் ஒன்று விழி இல்லையா, அதுதான் சரியானதா? ஒன்பதாம் மாசத்தான் தான் சரியானது, அதுதான் திருத்தமாக வந்தது. ஓகே, அலம் என்பது ஜெயமலர் பா கேட்டு பார்த்து கொள்ளுங்கள். கலப்பை அளம் என்றால் அது தமிழ் சொல்லில் என்ன வருமென்று பார்த்து உங்களுக்கு உதவும். உப்பு என்பதுக்கு ஒரு சொல்லு அளம். அழகம் என்றா திப்பிலி அதை சொல்லுவ. அழகம் என்பதுக்கு ஆனது ஒன்று நீர், அடுத்தது என்ன ஒன்று இருக்கிறது இதில் பாருங்கள். சேவல், கற்றாழை, வெள்ளப்பெருக்கு.
வெள்ளெருக்கு.
வெள்ளப்பெருக்கு என்பதுக்கு அளம் அழகம் என்ற சொல்.
வெள்ள பெருக்கல்ல, வெள்ளெருக்கு, எருக்க மரம் வெள்ளெருக்கு.
வெள்ளை இருக்கா?
ஓ.
ஓ, ஓகே, வெள்ளப்பெருக்குன்றது வெள்ளை இருக்குக்கு சரியா. உங்களுக்கு உதவும் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்தது ஜே ஜெசி இப்ப மாறி வந்திருக்கிறீங்க. ஓகே, அடுத்தது தைப்பே நூற்றி ஒன்று உலகின் மிக உயரமான வானளாவி என்ற பெயரை பெற்றது. இதே இன்றைய நாளில் வந்த ஒரு நிகழ்வுதான். அது எந்த ஆண்டு மட்டும் உங்களுக்கு மாற்றமா இருக்கிறது. ஆண்டை மட்டும் வேறு. ரெண்டாயிரத்தி மூன்று, ரெண்டாயிரத்தி நான்கு, ரெண்டாயிரத்தி ஐந்து. ரெண்டாயிரத்தி மூன்று என்பது சரியானது. உங்களுக்கு வேகமா போட்டு போட்டு கொண்டவங்க இதுக்கெல்லாம் இருநூறு இது போகுது. ஆப்பிரிக்க நாடான மாலி வணிக விசா பெற அமெரிக்கா குடிமக்களிடம் இது செய்தியில் எடுக்கப்பட்டது. பத்தாயிரம் டாலர், பதினையாயிரம் டாலர், இருபதனாயிரம். செவ்வாய்க்கிழமை செய்தியில் சொல்லியிருந்தேன். வணிக விசா அமெரிக்க மக்களிடம் பத்தாயிரம் டாலர் அவர்கள் காசு கட்ட வேணும். இதுவும் அதுதான். செப்டம்பர் மாதத்தில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் மூலம் இலங்கையில் மத்திய வங்கி எவ்வளவு பணம் பரிமாற்றம் செய்திருந்தது? எண்ணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி அஞ்சு புள்ளி ஏழு மில்லியன், ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இல்லை மன்னிக்கவும் எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி ஏழு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு மில்லியன் டாலர், அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி ஏழு அது இந்த மில்லியன் டாலர் மற்றது எவ்வளவு இது இதுவும் செய்தியில் குறிப்பிட்டிருந்தேன். அறுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு புள்ளி ஏழு மில்லியன் டாலர் அவர்களுக்கு இலங்கைக்கு வருமானமாக கிடைக்கப்பெற்றதாக செய்தியில் அறிவித்திருந்தேன். வாழ்த்துக்கள். மாற்றங்கள் வருகுதாண்டு பார்ப்போம். ஓகே. டச்சு குடியேற்ற நாடான குரோசோவோ பிரித்தானியரின் கட்டுப்பாட்டுக்கு வந்தது இதே இன்றைய நாளில். எப்போது என்று பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுலையா, எழுநூற்றி ஐம்பதுலையா, ஆயிரத்தி எண்ணூறுலையா? ஆயிரத்தி எண்ணூறுல தான் பிரித்தானியரோட கைக்கு மாறியது. முதல் டச்சுக்காரர்கிட்ட தான் அது இருந்தது. இப்பவும் அந்த அங்கு கூடுதலாக பேசுவார்கள். குரசோவோ குரோசோ என்று சொல்ல சொல்லுவார்கள். தென் அமெரிக்கா நாட்டில் உண்டு. இது கரிபியன் கடலுக்கு வெனிசுலா அதுகளுக்கிட்ட இருக்கிறது. செயற்கை நுண்ணறிவை ஆர்டிபிக்கல் இன்டெலிஜென்ட் இது இன்றைய வந் செய்தியில் வந்திருக்கிறது. கனடா நீதிமன்றம் ஒன்று ஒருவருக்கு தண்டனை அபராதம் கொடுத்திருக்கிறது. எவ்வளவு? ஐயாயிரம் கனடியன் டாலர், பத்தாயிரம், பன்னிராயிரத்தி ஐநூறு. இது இன்றைய செய்தியில் வந்திருந்தது.
ஒருவர் அதை தனக்குத்தானே அவதூறாக பயன்படுத்திய ஒரு குற்றத்துக்காக பத்தாயிரம் டாலர் பணம் அவர் தண்ட பணம் கட்ட வேண்டியது உயர் நீதிமன்றத்தால் அவருக்கு வழங்கப்பட்டது.
அது ஐயாயிரம் என்று போட்டிருக்கு.
பத்தாயிரம் தான் அது, அதுதான் அதுக்குதான் சரி.
நான் பத்தாயிரம் போட்டேன்னா அதுல
சரி, அன்னை தெரேசாவுக்கு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது எப்பொழுது? பாருங்க, பாக்குறேன் அது.
அது நான் ரெண்டாவது போட்டேன்னா நீங்க
பாருங்க பாருங்க பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதா?
ஓ.
முதலாவது இதுல வந்து பாருங்க, வா ஒரு நிமிஷம் பாருங்க. ஆஹ் இந்த கேள்வி ஐயா ஐயாயிரம் டாலர் தான் இருக்கும். பாருங்க வா, அது இருக்கும் வடிவா பார்த்துட்டோம். கடைசிக்கு முதல் தானே என்ன கேள்வி அந்த
ஆமா.
ஓகே, செயற்கை நுண்ணறிவு. ஓகே, முதல்ல ஐயாயிரம் டாலர். சரி, ஐயாயிரம் டாலர் சரியானதா?
அது நான் என்ன போல.
ஓகே, சரியா தான் போட்டிருந்தேன், எனக்கு அது தெரியல, நான் இரண்டாவதா மாறி விட்டுட்டேன். ஓகே, இப்பொழுது நீங்கள் யார் வந்திருக்கிறீங்களன்னு பார்ப்போம். எல்லாமே கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறது பார்க்க. ஜெயமலர், ஓகே, இந்த புள்ளிகளை இருக்கா பார்க்க. ஜெயமலர் முதலாவது ஜெயமலர் யாரும் தெரிஞ்சவர்கள் இருக்கா? அந்த இது இருக்கா பாருங்க இருக்கா, எவ்வளவு புள்ளி எடுத்திருக்கிறீங்க?
ஆ. ஜெ ஜெயமலர் முதலாவது ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு, ஜெசி மணிவண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது, லோஜினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு, ஜெயா நடேசன் அவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, சிவமணி அவர்கள் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தொன்பது, நேவிஸ் பிலிப் அவர்கள் ஆயிரத்தி அஞ்சூற்றி நாற்பத்தி நாலு, கலைவாணி மோகன் அவர்கள் ஆயிரத்தி அஞ்சூற்றி அஞ்சு, பத்மினி அவர்கள் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து, சரோஜினி சோஜராஜா அவர்கள் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பது.
அனைவருக்கும் வாழ்த்துக்கள், அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். எனக்கு அது வாசிக்கவும் கஷ்டமா போச்சு. ஓகே, நன்றி ஜெயமலர். இன்று உங்களுக்கு வந்த கேள்விகளும் பதில்களும் இதில் சிவமணி ஒருவர் அதில் முதல் இதுக்கு போட்டிருந்தீங்கள். ஆனாலும் அந்த முதல் மூன்று இடத்தில் உங்களது புள்ளி மாற்றுப்படுறதுக்கு சான்ஸ் இல்லாம போயிட்டது. ஆஹ் மற்றவரும் இல்லை, முதல் வந்தவர்கள் இது இல்லை இல்லை. ஓகே, சரி, கவனமாக பார்த்து பார்த்து தான் செய்யணுமென்று செய்தேன். அப்பம் இது கிளப்பி. ஓகே, இப்பொழுது உங்களுக்கான கேள்விகளும் பதில்களும் வருகிறது.